என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் 4ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு யோசேப்பு அழுதான். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் வசனங்கள் 23 முதல் 28 வரை. அவன், அதாவது யோசேப்பு, அவர்களை விட்டு அப்புறம் போய் அழுது சிமியோனை பிடித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக கட்டுவித்தான். ஆதியாகமம் 42:24. யோசேப்பு அழுதான். யோசேப்பின் சகோதரர் தாங்கள் செய்த தவறுகளை நினைத்து மனஸ்தாபப்பட்டு தங்களுக்குள் அது குறித்து பேசிக்கொண்டார்கள். அந்த காரியங்கள் யோசேப்புக்கு புரியாது என்று நினைத்து கொண்டார்கள். ஏனெனில் அவர்கள் எபிரேய மொழியில் பேசினார்கள். யோசேப்போ எகிப்திய மொழியில் பேசினான். துபாசி எனப்படும் மொழிபெயர்ப்பாளன் இருவருக்கும் புரியும்படி அவரவர் மொழியில் மொழிபெயர்த்து கூறினான். ஆனால் யோசேப்புக்கு எபிரேய மொழியும் தெரியுமாதலால் அண்ணன்மார் தங்களுக்குள் பேசிக்கொள்வதை புரிந்து கொண்டான். அவர்கள் அன்று செய்த துரோகம், அதனால் தான் பட்ட பாடுகள் யாவும் அவனது உள்ளத்தை கசக்கி பிழிந்தன. எனவே தனியே போய் அழுகிறான். அவனது அழுகைக்கு பாடுகள் மட்டும் காரணமல்ல, பாசமே முக்கிய காரணம். பாசத்தினால் அழுதாலும் காரியத்தில் கண்டிப்பாக இருந்தான். சிமியோனை பிடித்து அவர்களுடைய கண்களுக்கு முன்பாகவே கட்டி வைத்தான். இந்த கண்டிப்பு எதற்கு? இல்லாவிட்டால் தன் தம்பியை வரவழைக்க முடியாது என்பதை அறிந்திருந்தான். மேலும் சகோதரர்களின் சாக்குப்பைகளில் அவர்களது பணத்தை திரும்பவும் போடச் செய்தான். ஏன்? அவர்களுக்கு பண ஆசை உண்டு என்பதை அறிவான். தன்னை 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்களே, இன்னமும் அந்த பண ஆசை இருக்கிறதா என்று அறிவதற்காக அப்படி போடச் செய்தானோ? கண்டிப்பாக நடந்து கொண்டே யோசேப்பு கரிசனையோடு வழிக்கு தேவையான ஆகாரத்தை கொடுத்தனுப்பும்படியும் கட்டளையிடுகிறான். தேவனுக்கு பயந்து வாழும் உத்தமர்களிடம் கட்டாயமாய் கண்டிப்பும் இருக்கும், கரிசனையும் இருக்கும், பரிவும் இருக்கும், நேர்மையும் இருக்கும். பயணத்தின் மத்தியிலே சகோதரர்கள் சாக்கிலே பணம் இருக்கிறதைக் கண்டு பயப்படுகிறார்கள். பணத்தை திருடிக் கொண்டு வந்ததாக பழி சாட்டப்படுவோமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர்கள், தேவன் நமக்கு இப்படி செய்தது என்ன என்று யோசிக்கிறார்கள். வாழ்க்கையில் எந்த காரியம் நடந்தாலும் அது தேவனுக்கு தெரியாமலோ அவருடைய அனுமதி இல்லாமலோ நடக்காது. முக்கியமாக தீங்கு நிகழும்போது ஏன் என்று சுய பரிசோதனை செய்வது நல்லது.
வாழ்க்கை என்ற நாணயத்தில் அன்பும் நேர்மையும் இரு பக்கங்களாய் அமைய வேண்டும். வாழ்க்கை என்ற நாணயத்தில் அன்பும் நேர்மையும் இரு பக்கங்களாய் அமைய வேண்டும். ஜெபம். தேவனே, சகோதர பாசத்தை தாரும். சகோதரருக்கு நன்மை செய்யும் வாய்ப்புகளையும் தாரும். ஆமேன்.